நன்றி விஷயத்துல உங்களுக்கு ஒரு நியாமத்தை நீங்க அது நியாமத்தை விளங்கி வச்சுக்கிறீங்க, அதை ஞாபகப்படுத்துறீங்க. அதே நேரம் நியாமத்தை தலைக்கு மேல் எடுத்து கபூல் செஞ்சுக்கிறீங்க, அவரை நீங்க புகழ்ந்திக்கிறீங்க, ஆனா பரிகாரம் செய்யல, பரிகாரம் செய்யல. இது என்னதான் மூணும் செஞ்சிட்டாலும் பரிகாரம் இல்லாட்டி என்ன, அவருக்கு உலகத்துல நீங்க எந்த ஈடும் என்ன செய்யல, செய்யலேன்னு அர்த்தம். அப்படித்தானே? உலகத்துல எந்த ஈடும் செய்யவில்லை. அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துதல் என்றால் இப்ப நம்ம நன்றியை உணர்றதும், நன்றியை ஏற்று அந்த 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 சாரி அருளை உணர்வதும், அருளை ஏற்றுக்கொள்வதும், அருளுக்காக வாய்மொழிதலும் நம்ம பார்த்தோம். செயல் வடிவம் ஒன்று இருக்கணும். அல்லாவிடத்துல செயல் வடிவம் என்ன? செயல் வடிவத்தில் அல்லாவுக்கு நன்றி செலுத்துறேன்டா இப்போ நம்ம தொழுகிறது, நோன்பு வைக்கிறது, அதே போல திக்ரு செய்யறதுன்ற ஒரு பகுதி. செயல் வடிவம் என்ன? நன்றியோட செயல் வடிவம் என்ன? மனிதர்களுக்கு நன்றியுடைய செயல் வடிவம் என்ன என்றா, மனிதர்களுக்கு நன்றியுடைய செயல் வடிவம் எங்களுக்கு விளங்குது. அவர் ஒரு தடவை செஞ்சா நம்ம இன்னொரு பரிகாரம் செய்யறது, அல்லது ஆரம்பத்தில் செஞ்சவருக்கு எங்களுக்கு செய்ய கிடைக்கல, அவர் வறுமையில் இருக்கிற சந்தர்ப்பத்தில் நம்ம திருப்பி என்ன செய்யறது, பரிகாரமாக நம்ம செய்யறது. இதை நம்ம புரிஞ்சு கொள்றோம். மனிதர்களுக்கு எங்களுக்கு பரிகாரம் செய்ய கிடைக்கல, அப்ப என்ன செய்யறது? செயல் ரீதியான பரிகாரம் உண்டா என்றா, ஜாகிலிய மக்கள்கிட்ட படிக்கிறதுக்கு ஒரு செய்தி உண்டு. ஜாகிலிய மக்கள்கிட்ட அந்த செய்தி புகாரில் பதிவு செய்யப்படுகிறது. ஹுதைபியா உடன்படிக்கை, உருவத் இப்னு மஸ்ஊத் தகஃபியுடைய சம்பவம். அபூபக்கர்லாம் இந்த பக்கம் இருக்கிறான், அந்த பக்கத்தை உருவத் இப்னு மஸ்ஊத் தகஃபி இருக்கிறார். அவர் இஸ்லாத்துக்கு வரல அந்த நேரம். ஹுதைபியா உடன்படிக்கையில் ரசூலுல்லாஹ்வோட கட்சியை பலகீனப்படுத்துறதுக்கு மாதிரி உருவத் இப்னு மஸ்ஊத் தகஃபி பேசுறாரு. அபூபக்கர் ரலியல்லாஹு அவங்களை பின்னால் உள்ளவங்களை பார்த்துட்டு, உங்களோட இருக்கிறவங்களை பார்த்தா எல்லாரும் விட்டுட்டு ஓடுறார்கள் தான் இருக்கிறாங்கன்றார். உங்களோட இருக்கிறவங்களை பார்த்தா சில முகங்களை நான் பார்க்கிறேன், எல்லாம் ஒரு யுத்தம் என்று நடந்துச்சுண்டா இப்ப உங்களை விட்டு கலைந்தோடக்கூடியவர்களை பார்க்கிறேன் என்று உருவத் இப்னு மஸ்ஊத் தகஃபி சொன்ன உடனேயே ஈமானிய ரோசம் வந்துச்சு அவங்களுக்கு. ஈமானிய ரோசம்ண்டா நீங்க உங்களோட மனைவி பிள்ளையெல்லாம் விட்டுட்டு ஓடுவீங்க ஒரு பிரச்சனை சொன்னா எங்களுக்கு ரோசம் வருமா இல்லையா? அதே ஒரு முஃமினுக்கு ஈமானிய ரோசம் என்ன செய்யும், வரும். அந்த ஈமானிய ரோசத்துல அபூபக்கர் இல்லாம கடுமையான ஒரு நம்மட இதுல சொல்ற கெட்ட வார்த்தை ஒன்று என்ன செய்யறாங்க அந்த இடத்துல பேசுறாங்க. கடுமையான ஒரு கெட்ட வார்த்தை ஒன்று என்ன செய்யறாங்க அந்த இடத்துல பேசுறாங்க. அது அந்த சந்தர்ப்பத்தில் பேசினது, நம்ம எல்லா சந்தர்ப்பத்திலும் அதை சொல்லிட்டு கேளாது, சரியா? அவர் அந்த சந்தர்ப்பத்துக்கு அது பொருத்தமானது, கோபம் வந்து அந்த இடத்துல பேசுனா ரசூலுல்லாஹ் கண்டிக்கல. ஆனா உருவத் இப்னு மஸ்ஊத் தகஃபி போன்றவர்களுக்கு அந்த வார்த்தை வந்து பாதிச்சிடும். அந்த அவரும் அந்த இடத்துல ஒரு கௌரவமானவர் என்பதனால தான் அந்த காபிராக இருந்தும் பேச்சுவார்த்தைக்கு அவர் அனுப்பிக்கிறாங்க, அவர் பேசுவார் என்றதுனால. அந்த பேசின உடனே உருவத் இப்னு மஸ்ஊத் தகஃபி அவர் ஜாஹிலியாக இருந்தாலும் காபிராக ஒரு வார்த்தை சொன்னார். அபூபக்கரே, நீங்க இந்த வார்த்தை சொன்னீங்க, நீங்க எனக்கு ஒரு நலவு செஞ்சுக்கிறீங்க, அந்த நலவுக்கு நான் எந்த மாற்றீடும் செய்ததில்லை, அந்த நலவுக்கு நான் எந்த மாற்றீடும் செய்ததில்லை, அதுக்கு அந்த மாற்றீடு நான் செய்யாததனால் இதை நான் பொறுத்துக் கொள்கிறேன். இதை நான் என்ன செய்றேன், நான் பொறுத்துக் கொள்றேன், அதுக்கு பதிலாக இது அமையட்டும் என்றார். இப்படி ஒரு விளக்கம் நமக்கு இருக்குமா? அவர் ஏசின ஏச்ச, கடுமையான அந்த ஏச்ச நான் சபர் பண்றேன், நான் உங்களுக்கு மாற்றீடு எதுவுமே என்ன செய்யலை, நான் செய்தது இல்லை, அதனால நான் பொறுத்துக்கொள்றேன், அதுக்கு இது பரிகாரமாகட்டும் என்று சொன்னார்.
இது வந்து பெரிய ஒரு ஃபிக்ஹ். இதுல பல விஷயங்கள் இருக்கு. தந்தைமாருக்கு ஏசக்கூடியவர்களுக்கு, தாய்மாருக்கு ஏசக்கூடியவர்களுக்கு, கணவனுக்கு ஏசக்கூடியவர்களுக்கு, காலாகாலம் கவனித்த மனைவிக்கு கடைசி காலங்களில் ஏசக்கூடியவர்களுக்கு, பிள்ளைகள் நல்ல முறையில் பார்த்த பின்னால் அந்த பிள்ளைகளுடைய விஷயங்களில் மோசமாக நடக்கக்கூடிய பெற்றோர்களுக்கு, அதுபோல தனக்கு கஷ்ட காலங்களில் உதவி செய்தவருக்கு, உறவினர்களில் வழிகாட்டி கைட் பண்ணி எல்லாம் செஞ்ச பின்னால் பிற்காலத்தில் அவர்களுக்கு ஏசக்கூடியவர்களுக்கெல்லாம் இதில் பதில் இருக்குது. என்ன பதில்னா, அவங்க எல்லாம் ஒரு காலத்தில் நமக்கு அருளாயிருந்திருப்பாங்க, அவங்களுடைய செயல்பாடுகள்லாம் அருளாயிருந்திருக்கும். அதுக்கு பிறகு அவங்களோட சிந்தனை கோளாறின் காரணமாகவோ, கோபத்தின் காரணமாகவோ, இயல்பின் காரணமாகவோ பொருத்தம் இல்லாமல் உங்களுக்கு ஏசிருப்பாங்க. அவங்க செய்தது பிழையா இருக்கும், உங்களை கண்டிச்சிருப்பாங்க, உங்களை தரம் தாழ்த்திருப்பாங்க. அந்த இடத்துல சபரா இருக்கு, அது நன்றி. அந்த இடத்துல சொல்லாமலே சபரா இருக்கு. எப்படி சபரா இருக்கணும்னு சொன்னா, அந்த மாதிரி சொல்ற சந்தர்ப்பத்தில் அவர் எனக்கு இயேசுவதற்கு முழு தகுதியானவர், அவர் இயேசுவதற்கு எனக்கு முழு தகுதியானவர். ஏசட்டும், அவர் ஏசுறதை நான் பொறுத்துக்கிறேன், பணிவா ஏற்றுக்கல, தகுதியா ஏற்றுக்கிறேன். பணிவா ஏற்றுக்கிறது பெருமை தான். எப்படி ஏற்றுக்கொள்றேன்னு சொன்னா பணிவாக ஏற்றுக்கொள்றேன், நான் தகுதியா ஏற்றுக்கொள்றேன், அதுக்குரிய பரிகாரம் ஆயிருக்கு. என்னை வழிகாட்டினவர், எனக்கு என்ன செஞ்சவர், ஒரு தந்தை அசைய முடியாத கட்டத்தில் இருக்கிற நேரத்தில் அவர் வந்து உங்களுக்கு பல வார்த்தைகளை சொல்லி ஏசுறான்னு வைங்களேன், நீங்க அந்த இடத்துல எந்த நபருக்கு முன்னால் அந்த ஏச்சி விழுந்தாலும் சரி, தலையை குடிஞ்சி பணிஞ்சு அந்த இடத்துல இருக்கிற நீங்க நன்றி உள்ளதுக்கான அடையாளம். அதனால தான் அல்லாஹ் தஆலா வலா தகுல் லஹுமா உஃபின்னு சொன்னார், சீ என்று கூட சொல்ல வேண்டாம். அவங்க என்ன சொன்னாலும் சரி, நீங்க சீ என்று கூட என்ன செய்ய வேண்டாம், சொல்ல வேண்டாம், கருணையான வார்த்தைகளை பேசுங்கன்னு சொன்னது அதனால தான். ஏனெண்டா நீங்க திருப்பி ஒரு வார்த்தை சொன்னீங்கன்னு வைங்களேன், அவருக்கு அந்த காலாகாலத்துக்கு உங்களுக்காக உழைச்ச கஷ்டப்பட்ட அந்த சின்ன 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 வேதனைகள்லாம் அப்படியே வந்து நிற்கும், அப்படியே மென்று விழுங்கி அடக்கிக் கொள்வாங்க, உங்கள்கிட்ட சொல்ல மாட்டாங்க. அது போதும் நீங்க நன்றி கெட்டவன் நரகத்துக்குரியவனுக்கான அடையாளத்துக்கு. அப்ப இந்த மாதிரியான சந்தர்ப்பங்கள் நம்ம பொறுமை காப்பது, அந்த இடத்துல பொறுமையிட உச்சகட்டமாக இருப்பது நன்றிக்கு பரிகாரமாக அமையும். நம்ம அவங்க செஞ்ச அருளுக்கு மிகப்பெரிய பரிகாரமாக அமையும். இப்படி நம்ம நன்றியை விளங்கி வச்சுக்கிறோமா? இப்படி நம்ம நன்றியை விளங்கி வைத்திருக்கிறோமா? எங்களுக்கு அவங்க ஒரு வார்த்தை சொன்ன உடனேயே நீங்க செஞ்சதற்காக வேண்டி இப்படியெல்லாம் பேச வேணான்னு சொல்லக்கூடியவங்க தான் அதிகமாக என்ன செய்றாங்க, இருக்கிறாங்க. ஆனால் அதை பொறுத்து கொண்டு இன்னும் ஏசுவதன் மூலமாவது நான் ஒரு பரிகாரம் உள்ளவனா மாற மாட்டேனா அப்படி என்று இருக்கும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நோம்பாளி என்றாங்க, சாப்பிட முடியாது என்றாங்க. ஆனா உம்மு ஐமன் ரலியல்லாஹு அவங்க பால் ஊட்டல, பெத்தெடுத்து வளர்க்கல, சின்ன வயசுல வளர்த்தாங்க. வளர்ப்பு தாய் என்றாலும் பால் ஊட்டு வளர்க்கவும் இல்லை. ஆனா ஒரு சாப்பாடை வைக்கிறாங்க, சாப்பிட சொல்றாங்க, சாப்பிடலை. சாப்பிடலைன்றதுக்காக வேண்டிய அதட்டி உம்மு ஐமன் வந்து கடுமையாக ரசூலுல்லாஹோட பேசுறாங்க. ரசூலுல்லாஹ் எந்த வார்த்தையும் திருப்பி சொல்லவில்லை. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த வார்த்தையும் திருப்பி சொல்லவில்லை. இன்னும் சொல்ல போனால் அடிமையாக இருந்து விடுதலை செய்யப்பட்டு எல்லாமே ரசூலுல்லாஹோட குடும்பத்தால் தான் உம்மு ஐமன் ரலியல்லாஹு அவங்களுக்கு நடந்தது. அவங்களாம் அந்த அப்ரஹாட படையில வந்தவங்க. அப்ரஹாட படை தோல்வி அடைந்த பின்னால அதுல விடப்பட்ட ஒரு பெண்மணி தான் யாரு, இந்த உம்மு ஐமன்ன்றவங்க. அப்ப அந்த உம்மு ஐமன் வந்து அப்துல் முத்தலிப்புக்கு இருந்து அப்படி விடுதலை செய்யப்பட்டு ஒரு கண்ணியமான இடத்துல இருக்கிறாங்க. ஆனா அவங்க அதை பார்க்கல.
ரசூல் அவங்கள சாப்பிடுங்கன்னு அதட்டுறாங்க. அந்த அதட்டல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்கிறாங்க, எந்த ஒன்றும் திருப்பி சொல்லாமல் சிரித்து கொண்டு புன்முறுவலோடு இருந்தார்னு பார்க்குறோம். ரசூல்லாவோட வாழ்க்கையில் உள்ள நன்றி மாதிரி நீங்கள் என்ன செய்ய மாட்டீங்க, வேறு யாரோட வாழ்க்கையில் என்ன செய்ய மாட்டீங்க, காண மாட்டீங்க. அவ்வளோ பெரிய நன்றியை பார்க்கலாம். அல்லாஹ்வுடைய விஷயத்தில் இருந்தாலும் அஃபலா கூன் அப்தன் ஷக்கூரா, நான் நன்றி உள்ள ஒரு அடியானாக இருக்க வேண்டாம். அவர் சந்தித்த சோதனை மாதிரி ஒரு சோதனையா, அனாதையாக இருந்து தந்தை இல்லாமல் தாய் இல்லாமல் விரட்டப்பட்டு எழுத படிக்க தெரியாமல் எவ்வளோ கஷ்டங்களை எல்லாம் சந்தித்த பின்னாலும் ரசூல் ஸல்லல்லாஹு ஆண் குழந்தைகள் எல்லாம் மரணம், அப்படி இருந்த பின்னாலும் அஃபலா கூன் அப்தன் ஷக்கூரா, நன்றியுள்ள ஒரு அடியானாக இருக்க வேண்டாம்னு கேட்டால், மனிதர்கள் விஷயத்தில் நம்ம எப்படி நடக்கணும்? நமக்கு உபகாரம் செய்கிறாங்களா, நலவு செய்கிறாங்களா, மனசில் பதிஞ்சிரும். அவங்க இதுக்கு பிறகு இந்த மாதிரி ஒரு சப்ஜெக்டை லைஃப் லோங்கில் செய்ய முடியாத உடல்நிலைக்கு போனாலும் பொருளாதார நிலைக்கு போனாலும் அல்லது பகைத்தாலும் நீ நன்றி உள்ளவனாக இருந்துக்கும். நன்றி உள்ள கடைசி ஒரு செய்தியை சொல்லி முடிக்கிறேன். இமாம் முஹம்மது பின் இஸ்மாயில் அல் புகாரி ரஹிமஹுல்லாஹ், இமாம் புகாரி அவர் ஒரு விஷயத்தில் கொள்கையில் வெளியே போயிட்டாரு அப்படி என்று சொல்லி அந்த காலத்தில் சிலரால் விமர்சிக்கப்படுறார். அதில் பொறாமை உள்ளவர்கள்லாம் என்ன செய்கிறாங்க, கடுமையான முறையில் நடந்து கொள்கிறாங்க. யாரு அவருடைய மஜ்லிஸுக்கு போகிறார்களோ அவர்கள் யாரும் என்ன மஜ்லிஸுக்கு என்ன செய்யக்கூடாது, வரக்கூடாது. இமாம் முஹம்மது இப்னு யஹ்யா துஹ்லி சொல்றார், அங்கே போகிறவங்க எங்கே வரக்கூடாது. இமாம் முஸ்லீம் என்ன செஞ்சிடறாரு, அந்த மஜ்லிஸ்லேருந்து எழும்பிடுறாரு. அவர்கிட்ட இருந்து படித்த அந்த ஹதீஸ் எல்லாம் வச்சுட்டு அவர் எழும்பிடுறார் இமாம் முஸ்லீம். இந்த இடத்துல நன்றியுடைய சப்ஜெக்டுகளை பாருங்க. இமாம் முகமது இப்னு யஹ்யா துஹ்லிட்ட மிக நீண்ட காலம் படித்தவர் யாரு, அதாவது முஸ்லிமா. இமாம் புகாரியும் ஒரு சிறப்பான ஆசிரியர் இருந்தும் இமாம் புகாரியுடைய விஷயத்தில் அப்படி போக வேண்டாம் என்று சொன்னதற்காக இமாம் அதாவது முஸ்லிம் அவர்கள் முகமது இப்னு யஹ்யா துஹ்லியை எந்த இடத்துலையும் விமர்சித்ததில்லை. கொள்கை சப்ஜெக்ட் வேற, இதுல விமர்சித்ததில்லை, லைஃப் என்று சொன்னதில்லை, பலகீனமான அதுக்காக சொன்னதில்லை. அதே நேரம் இமாம் புகாரியும் ஒரு ஆசிரியர் என்பதற்காக முகமது இப்னு யஹ்யா துஹ்லியை காலாகாலமாக படிச்சிருந்தும் கூட அந்த எந்த ஒரு ஹதீஸையும் சஹீஹ் முஸ்லிம்ல பதிவு செய்யலை. இமாம் புகாரிக்காக பதிவு செய்யலை. இமாம் புகாரி இவ்வளவு நடந்தும் இமாம் புகாரிட்ட எதுவும் கேட்க வேண்டாம்னு சொல்லியும் முகமது இப்னு யஹ்யா துஹ்லி ஹதீஸில் புகாரில் பதிவு செய்கிறார். அவருடைய ஆசிரியர் அவர்கிட்டையும் ஹதீஸ் கேட்டிருக்கார் இமாம் புகாரி. அவர் தன்னை விமர்சிச்சிருந்தும் ஹதீஸ்கள் என்ன செய்கிறாரு, பதிவு செய்கிறார். நன்றியுடைய மொத்த வடிவம் மாதிரி உங்களுக்கு விளங்கல இந்த நிகழ்வு. சுத்தி ஒத்தருக்கு ஒத்தர் அவ்வளோ நடந்தும் அவருடைய இமாம் புகாரியுடைய மரணத்துக்கே காரணம் அந்த நிகழ்வு தான். இமாம் புகாரி மரணிச்சதே அந்த நிகழ்வுல தான். மனசு நொந்து தான் என்ன செஞ்சார் இமாம் புகாரி மரணித்தார். ஆனால் ஹதீஸ் கிரந்தத்தில் என்ன செஞ்சார், பதிவு செஞ்சார். என்ன செய்கிறோம் நம்ம பார்க்கிறோம். அன்புள்ள சகோதரர்களே, இந்த நன்றியுடைய வடிவத்தை நீங்க இன்றைக்கு எடுத்து பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிந்து 90% இதுல எல்லா மக்களும் ஃபெயிலியர். இந்த கடைசி பகுதி அவர்களுக்கெல்லாம் செய்த நியாமத்துக்கெல்லாம் ஏதோ கடமைக்கு செஞ்சார் என்ற மாதிரியான ஒரு மைண்ட் செட். கடமைக்கு ஏன் நன்றி செலுத்த வேண்டும்? நான் என் கடமையை தான் செஞ்சேன்னு சொன்னேன். கடமைக்கும் தான் நன்றி செலுத்த வேண்டும். கடமையை செஞ்சாலும் என்ன நன்றி செலுத்தி நீங்க 5 நேரம் தொழுறீங்க, நான் கடமை தானே அது, அல்லாத நன்றியா எடுத்துக்கொள்றானே.
அல்லாத நன்றியா எடுத்துக்கொள்றான். அதே மாதிரி தான் நீங்க கடமையை செய்தாலும் அதுக்கு நம்ம நன்றியோடு என்ன செய்யணும், நடந்து கொள்ள வேண்டும். அப்படி ஒருவர் நம்மளுக்கு தூற்றிவிட்டால், ஏசி விட்டால், குறைத்து விட்டால், அது கணவனாக இருக்கலாம், மனைவியாக இருக்கலாம், பிள்ளைகளாக இருக்கலாம், தாயாக இருக்கலாம், தந்தையாக இருக்கலாம், அமைதியோடு பணிவோடு அந்த இடத்துல உங்களுக்கு தாண்ட முடியும் என்றால் அது மிக சிறப்பு. இமாம் சுஃபியான் தௌரி அல்ல அது சரியான அந்த ரஜா இப்னு ஹைவான் நினைக்கல, அவர் மஜ்லிஸ்ல இருப்பார். அவ்வளோ பெரிய மஜ்லிஸ்ல அறிஞர்கள் இருக்கிற டைம்ல தாய் வருவா. தாய் வந்து அந்த கோழிக்கெல்லாம் என்ன செய்யுங்க, தீனை போடுங்கன்னு சொல்லிட்டு போய்த்துருவான். எதுவும் சொல்லாமல் அந்த மஜ்லிஸ்லேருந்து எலும்பி போய் கோழிக்கென தீனை போட்டுட்டு வந்து அந்த மஜ்லிஸில் உட்காருவார்ந்தா தாய் தந்தையுடைய கண்ணியம் உலகத்திலேயே நன்றிக்கென்ன உச்சகட்டம். அல்லாஹ் தஆலா நேரடியாக சொன்னது, எனக்கும் உனது பெற்றோர்களுக்கும் நன்றி செலுத்து அல்லாஹ் தஆலா என்ன செய்கிறான் சொல்வதை நம்ம பார்க்குறோம். அப்போ இதே போல தான் உலகத்தில் சகோதரர்களாக இருக்கலாம், மற்றவர்கள் இருக்கலாம். சகோதரர்களில் இந்த பகுதியை சொல்லி முடிக்கிற சகோதரர்களை பொறுத்த வரைக்கும் ஒரு தடவையில் மூத்த சகோதரர்கள் நன்றி உள்ளவர்களாக என்ன செய்யலாம், நிறைய அருள் மிக்கவர்களாக இருந்திருக்கலாம். குறிப்பிட்ட காலம் போகிற பின்னால இளைய சகோதரர்கள் அந்த குடும்பத்துக்கு மிகப்பெரிய அருளாக இருந்திருக்கலாம். எந்த காலத்தையும் எவரும் மறுக்கக்கூடாது. அண்ணனும் மறுக்கக்கூடாது, தம்பி மறுக்கக்கூடாது, தங்கச்சி மறுக்கக்கூடாது. ஏச்சி நடந்தா உரிமை உள்ளவர் எனக்கு ஏசினாரா இல்லையான்னு நினைக்கணும். ஏசின சரியா பிள்ளையா நினைக்கக்கூடாது. உரிமை உள்ளவர் தான் எனக்கு ஏசினாரா, ஏசுன சரியா பிள்ளையான்றதல்ல. அந்த அளவுகோல் பிழை, சரியா பிள்ளையா இல்ல, உரிமை உள்ளவன் ஏசிக்கிறான், அவன் பிழையா ஏசினாலும் சரி என்கின்ற உணர்வை பணிவோடு ஏற்றுக்கொள்வது நன்றியுடைய மிக முக்கியமான வடிவங்கள்ல ஒன்று. நன்றியுடைய மிக முக்கியமான வடிவங்கள்ல ஒன்று பொறுமை. நன்றியுடைய மிக முக்கியமான வடிவங்கள்ல ஒன்று மன்னிப்பு, விட்டு கொடுக்கிறது, அதை நான் பரிகாரமாக ஏற்றுக்கொள்வது என்பது. எனவே அன்புள்ள சகோதரர்களே, செயல் வடிவம் என்ற ஒரு பகுதி மட்டும் இந்த தலைப்பில் என்ன செஞ்சுக்குது, எஞ்சி இருக்கிறது. இந்த நாலாவது பகுதியை நான் சொல்லியிருக்கிறேன். இன்ஷா அல்லாஹ் இன்னொரு சந்தர்ப்பம் கிடைக்கிற சந்தர்ப்பத்தில் நன்றி வெறும் வார்த்தை அல்ல என்ற அந்த பகுதிகளை இன்னும் முடிந்த அளவுக்கு விளங்கப்படுத்துகிறேன். ஹாதா மா இந்தி வல் இல்மு இந்தல்லாஹ் வ அகூலு கௌலி ஹாதா வ அஸ்தக்ஃபிருல்லாஹ் லி வலக்கும். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.